அன்பு சொந்தங்களே, அம்மாவின் காலை வணக்கம். இன்றைக்கி என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு தொக்கு அப்படி வாயில் போ சாப்பிட்டு சாப்பாடு போட்டு சாப்பிட்டிங்கன்னா அம்புட்டு ஒரு ருசியான பாவக்காய் பூண்டு தொக்கு தான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். சிம்பிள் டிஷ் தான், ஆனால் சூப்பராக சுட சுட சாதம் போட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு வைங்க, வேறு லெவல் தரமாக இருக்கும். என்னென்ன எடுத்திருக்கேன்னு பாருங்கள். அம்மா பாவக்காய் நல்லா கழுவி, ஒரு காய் தான் இது. சின்ன வெங்காயம் ஒரு நூற்றம்பது கிராம், தக்காளி சின்ன தக்காளி கொஞ்சமாக, மண்டை வெல்லம் ஒரு அஞ்சாறு புல் பூண்டு எடுத்து ரெண்டாக வறுந்து வச்சுருக்கிறேன். புளி வந்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவு கரைச்சி வச்சுருக்கிறேன். தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் வர மிளகாத்தூள் எடுத்துருக்கிறேன். சட்டி எண்ணெய் வச்சுட்டேன், ஊற்றிட்டேன். உங்களுக்கு இதெல்லாம் காமிக்கிறதுக்கு முதலையே எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் போட்டோன்னே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது சூப்பராக இருக்கும்ப்பா. நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் அம்மாக்கிட்ட. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு, பயங்கரமான டேஸ்ட்டு. நான் நீங்கள் வந்து ஒரு வாரம் வச்சு சாப்பிட்டீங்கன்னாலும் ஒன்றும் கெடாது. அந்த சமயத்தில் அந்த பூண்டு மட்டும் நம்ம போட்டுக்கலாம். பூண்டை போட்டுட்டு லைட்டாக எண்ணெயிலே வ வணங்கணும். அதுதான் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. எண்ணெயிலே வணங்கினோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டு போட்டுட்டு சின்ன வெங்காயம் நூற்றம்பது கிராம் அரிஞ்சு வச்சுருக்கிறோம். ரெண்டாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன், முழுசாக போடலை, ரெண்டாக அறுத்து வச்சுருக்கிறேன். கடுகு, எண்ணெய், வெந்தயம் போட்டு கருவேப்பிலை போட்டு வெங்காயம் பூண்டெல்லாம் போட்டு எண்ணெயிலே நல்லா வணக்குங்க. அவ்வளோதான். ஒரே இதாக எடுத்து கொட்ட முடியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுட்ருக்கேன். பூண்டு பாருங்க, இப்போவே அப்படியே மெரூன் கலர் டிஷ் ஆயிடுச்சு. இந்த பூண்டு இப்படி டிஷ் வந்து மெரூன் கலரில் ஆனால் தான் நமக்கு ஒரு சுவையை கூட்டி கொடுக்கும். சின்ன வெங்காயம் பூண்டும் நல்லா எண்ணெயிலே வணங்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் வச்சு வணக்குங்க. அது வந்து மெரூன் கலர் ஆனால் தான் பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ அந்த சமயத்தில் நம்ம கழுவி வச்ச பாவக்காயை போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ ரவுண்டாக ஷேப்பாக இருக்க முடியுமோ இல்லை சின்ன சின்னதாக இருக்க முடியுமோ அந்த அளவு போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ரவுண்டாக தான் அறுத்துருக்கிறேன். சின்ன சின்னதாகவும் அறுத்து சதுரமாகவும் போட்டுக்கலாம், நீள நீளமாக போட்டுக்கலாம். பாவக்காய் உங்களுக்கு எப்படி உங்கள் சௌரியம் எப்படியோ அறுக்கிறது கட் பண்ணி அதில் போட்டுக்கலாம். அந்த எண்ணெயிலே நல்லா அந்த பாவக்காயை க்ரீனிஷாக தான் இருக்கும், நல்லா வணக்கிடுங்க. நல்லா பாருங்க, ஓரளவுக்கு பாவக்காயுமே அந்த எண்ணெயில் வணச்சு, ஆனால் கலர் மாறல. அப்படி இப்போ மேலே வந்து பொறு பொறு பொறுன்னு ஆயிருச்சு, பார்த்துக்கோங்க. இந்த சமயத்தில் நம்ம மிளகாத்தூள் போடணும். கொஞ்சம் நேரம் இருக்கலாம். ரெண்டு மிளகா வந்து முழுசாகவே போட்டுக்கோங்க, கிள்ளி போட வேண்டாம். இது வந்து கொஞ்சம் மணமாகவும் இருக்கும், காரத்தை கூட்டி கொடுக்கும், கொஞ்சம் சுவையும் கூட்டி கொடுக்கும் பச்சை மிளகா. அதனால் ரெண்டு மிளகா போட்டுட்டு ஒரு சின்ன தக்காளி போடுங்க. புளி ஊற்றுறதுனால தக்காளி அதிகம் போட வேண்டாம். சின்னதாக ஒரு தக்காளி மட்டும் போட்டுக்கோங்க. இந்த குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்ப்பா. நீங்கள் வச்சு சாப்பிட்டீங்கன்னு வைங்க, ஒரு வாரம் வந்து கெடவே கெடாது உங்களுக்கு. இந்த குழம்பு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவலாக இருக்கும். நீங்கள் அம்மா சொல்கிறாங்களேன்னு சொல்கிற வேண்டாம், நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு அம்மாவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம அந்த தக்காளி வெங்காயத்தோடவே நம்ம இந்த பாவக்காயை வணக்கிடலாம்.
கொஞ்ச நேரம் இருக்கட்டும். அந்த எண்ணெயிலே தக்காளி நல்லா வணங்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே பொறு பொறுன்னு சிம்மில் வச்சுக்கோங்க. அப்புறம் கடைசியில் வந்து இந்த ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் வரமிளகாத்தூள், ஒரு ஒரு பிஞ்சு ம மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். இப்போ அதெல்லாம் வந்து அந்த காயோடு சேர்த்திக்கலாம். இவ்வளோதான், வேறு மிளகாத்தூள் எதுவும் கலந்துக்க வேண்டாம். உங்கள் சௌகரியத்துக்கு வர மிளகாத்தூள் மல்லித்தூள் வேணாலும் கலந்துக்கலாம். அவங்கவுங்க டேஸ்ட்டை பொறுத்து தான். உப்பு போட்டுக்கலாம், குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஒரு பெரட்டு, அப்படி ஒரு பெரட்டு, இப்படி ஒரு பெரட்டு, அந்த மிளகாத்தூளோடு சேர்ந்து அது அப்படியே மிக்ஸ் ஆகட்டும். வெங்காயம், தக்காளி, பாவக்காய், பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாமே மிக்ஸ் ஆகட்டும். மிக்ஸ் ஆனோன்னா நம்ம ஒரு எலுமிச்சை மிளகு அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கிறோம். கொஞ்சம் நேரம் மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம அந்த புளியை சேர்த்துக்கணும். இல்லைன்னா புளியை சேர்த்திட்டோம்னா பாவக்காய் நமக்கு வேகாது. அதனால் கொஞ்சம் நேரம் அப்படியே முதல்ல நல்லா எண்ணெயிலே வெந்துருச்சு பாவக்காய். அதனால் இப்போ கொஞ்சம் நேரம் ஒரு சிம்மில் அப்படியே வேகட்டும். வேகினதுக்கு அப்புறம் தான் நம்ம புளி ஊற்ற முடியும். புளியை ஊற்றிக்கலாம். இந்த சமயத்தில் புளியை ஊற்றிக்கிட்டு வேணுங்கிறதால இந்த புளியை கரைச்ச தண்ணியில் வந்து கொஞ்சமாக மறுபடியும் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம இதில் ஊற்றிக்கலாம். என்னென்னா ரொம்ப வர வரன்னு போயிடும், நமக்கு தொக்கு மாதிரி கிடைக்காது. அதனால் அந்த சின்ன டம்ளரில் ஒரு அரை டம்ளர் தண்ணி மறுபடியும் அந்த புளி தண்ணியிலே ஊற்றி அந்த குண்டாவிலே ஊற்றி நம்ம இதுக்குள்ளே ஊற்றிக்கிட்டு மறுபடியும் ஒரு பத்து நிமிஷம் நம்ம சிம்மிலே இது வந்து நமக்கு வேக விடணும். அப்போ அந்த அளவுக்கு வேக விட்டோம்னாத்தான் பாவக்காய் ஓரளவுக்கு நல்லா குழம்போட மிக்சிங் ஆகி நமக்கு அந்த ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் நல்லா கிளறி விட்டு ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வேக விட்டுடலாம். வெயிட் பண்ணி பார்க்கலாம், வேகட்டும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்ப்பா. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பத்து நிமிஷத்தில் வச்சிடலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்களேன். பத்து நிமிஷம் ஆயிருச்சு. எண்ணெய் பிரிஞ்சு மேலே வருது பாருங்களேன். காயும் வெந்துருச்சு. பச்சை மிளகாயும் நல்லா எண்ணெயிலே வெந்து அது ஒரு ஒரு மணமாக உங்களுக்கு எடுத்து கொடுக்கும். கீரி போட்டிங்கன்னா காரம் ஓவராயிரும். முழுசாக போடுங்க. இது வாசத்துக்கும் சுவைக்காகவும் தான் போடுறது, காரத்துக்காக போடுறது இல்லை. இந்த சமயத்தில் நம்ம ரெண்டு திணியும் மண்டை வெல்லம் தட்டி வச்சுருக்கிறோம், அதை வந்து நம்ம அதில் கலந்துக்கலாம். நமக்கு உண்மையான கசப்பு தன்மையாகவே வேணும்னா நீங்கள் இதை சேர்க்க தேவையில்லை. இது வந்து கொஞ்சம் சுவையை கூட்டி கொடுக்கும். ரொம்ப புளிப்பு காரம் எல்லாம் சேரும்போது முச்சுவை கூட்டி கொடுக்கும். நீங்கள் அதை கொஞ்சமாக இதை மண்டை வெல்லத்தை சேர்த்து பார்த்துட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறி விட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு சாதத்துக்கு போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு என்ன டிஷ்ஷுக்கு தொட்டு சாப்பிட இஷ்டமோ சாப்பிட்லாம். ஒரு ரெண்டு நிமிஷம், இப்போ மட்டும் ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் மூடி வைங்க. அந்த வெல்லம் கலக்கட்டும். வெந்துருச்சு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அப்படியே நாவில் எச்சி ஊறுற மாதிரி இருக்குது. எனக்கே டெம்டிங் ஆகுது. கண்டிப்பாக இது உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அம்மாவோட டிஷ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அந்த வெங்காயம், பூண்டு, மிளகாய், பாவக்காய் எல்லாம் சேர்ந்து ஒரு அப்படியே கவரம் அப்படியே ஒரு இதாக இருக்குது பாருங்களேன். அப்படியே எனக்கே மொத்தமாக நிஜமாகவே டெம்டிங் ஆயிடுச்சு செய்ய செய்யவே. இந்த மாதிரி டிஷ்ஷு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டில் இட்லி தோசை சாப்பாட்டுக்கும் கூட தொட்டுக்கலாம். சாப்பாட்டுக்கு தான் இது மெயின் டிஷ்ஷு. இது மாதிரி செஞ்சு ஒரு மிளகு ரசம் பெப்பர் ரசம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா கறி குழம்பு விட சூப்பராக இருக்கும் பாருங்கள். அம்மாவோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். அது எனக்கு பார்த்தோன்னே மதியம் சாப்பிட்ற ஆசையெல்லாம் இல்லைங்க, போட்டு சாப்பிட்றணுன்னு ஒரு கொஞ்சமாக ஒரு கரண்டியை வச்சு நிஜமாகவே என்னால் மத்தியானம் வரையெல்லாம் வெயிட் பண்ண முடியாது. அதனால் ஒரு துளியாவது சாப்பிட்டு பார்க்கணுங்கிறதுக்காக வேண்டி சும்மா கொஞ்சமாக சாப்பாடு வச்சு சுடுது. அப்பவும் மனசு கேட்கல, சுட சுட பிணைஞ்ச அந்த குண்டாவை சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். அந்த குழம்புக்கு அவ்வளோ சுமார் கையை ஊதிக்கிட்டே சாப்பிட்றேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. பார்த்தாலே சாப்பிடணும் போல் இருக்கா. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அம்மாவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்டா.